அன்பான மாணவ செல்வங்களுக்கு இந்த இனிய நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த வீடியோ கிளிப்பில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து கரிம வேதியியலில் வந்து வினைச்செயல் தொகுதி ஃபங்க்ஷனல் குரூப்பை பற்றி பார்க்க போகிறோம். சரியா? வினைச்செயல் தொகுதி, வினைச்செயல் தொகுதி. சரியா? அதாவது வந்து படிவரிசை சேர்மங்களின் பண்புகள் வந்து எப்படி இயல்பு அறியப்படுகிறதுன்னு பார்த்தா ஒரு குறிப்பிட்ட தொகுதியால் இனம் கண்டறியப்படுகிறது. சரியா? அப்போ கரிம சேர்மங்களின் பண்புகள் அல்லது படிவரிசை சேர்மங்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? படிவரிசை சேர்மங்களின் பண்புகள் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகுதியின் மூலம், ஒரு குறிப்பிட்ட தொகுதியின் மூலம், சரியா, தொகுதியின் மூலம் இயல்பு அறியப்படுகிறது அல்லது இனங்கண்டறியப்படுகிறது. இயல்பு அறியப்படுகிறது. அதற்கு ஃபங்க்ஷனல் குரூப் அப்படின்றது அத்தகைய தொகுதிகள். சரியா? அத்தகைய அந்த தொகுதிகளுக்கு பேர் என்னது? அந்த தொகுதிகள் வினைச்செயல் தொகுதி. அந்த தொகுதிகள் வினைச்செயல் தொகுதி என அழைக்கப்படுகிறது. அதாவது வினை தொகுதி என அழைக்கப்படுகிறது. வினை தொகுதி என அழைக்கப்படுகிறது. அதாவது functional groups அப்படின்னு சொன்னா என்னன்னு பார்க்கணும். அது வந்து the organic compounds are specialized by a particular group, it is called functional group. சரியா? இந்த ஃபங்க்ஷனல் குரூப்னு சொன்னால் முதல்ல ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து ஆல்கேன் பார்த்தோம், ஆல்கீன் பார்த்தோம், ஆல்கைன் பார்த்தோம். ஆல்கேன்கள்னா சிங்கிள் பாண்டு மூலமா நம்ம இயல்பு அறியப்படுகிறது. ஆல்கீன்கள் வந்து இரட்டை பிணைப்பு, ஆல்கைன்களுக்கு வந்து முப்பிணைப்பு. சரியா? இப்போ RX alkyl halide பார்த்தோம். ஆல்கைல் ஹாலைடு. சரியா? இந்த ஆல்கைல் ஹாலைடுக்கு பொதுவான வாய்ப்பாடு என்னன்னா RX. இந்த எக்ஸ் மூலமா தான் இது வந்து ஆல்கைல் ஹாலைடு. ஆறுங்கிறது ஆல்கைல் தொகுதி, எக்ஸுங்கிறது ஹாலைடு கொண்டானது. அப்போ இது ஆல்கைல் ஹாலைடு. எக்ஸ் எதுவா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா குளோரினு, புரோமினு, அயோடினு, ஃப்ளூரினு இதெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரியா? அடுத்து நம்ம பார்த்தா ஆல்கஹால்கள் பார்த்தோம். ஆல்கஹால்கள். சரியா? ஆல்கஹால்னு சொன்னா இது பொதுவான வாய்ப்பாடு வந்து 6OH. அப்போ இந்த OH இருக்குல்ல, இந்த OHக்கு பேர் வந்து ஹைட்ராக்சைல் தொகுதி. இந்த OHக்கு பேர் என்னது? ஹைட்ராக்சைல் தொகுதி அல்லது ஆல்கஹால் தொகுதி அப்படின்னு சொல்லலாம். ஹைட்ராக்சைல் குரூப் அப்படி சொல்லலாம், அல்லது எப்படி சொல்லலாம்? ஆல்கஹால் குரூப். சரியா? ஆல்கஹாலிக் குரூப். சரியா? இந்த ஆல்கஹாலிக் குரூப் வந்தா இதுக்கு பேர் என்னது? ஆல்கஹாலு.
இது பேர் என்னது? ஆல்கஹால். இதுல வந்து டைஹைட்ரிக் ஆல்கஹால், ட்ரைஹைட்ரிக் ஆல்கஹால், aromatic alcohol. அரோமேட்டிக்னா பென்சின் ரிங் இருக்கும். இந்த ஆர் வந்து ஆல்கைலா இருக்கலாம், அரைலா இருக்கலாம், அப்படிதானே? ஆல்கைல்னா என்னது? Methyl, ethyl, propyl, butyl, pentyl, இதெல்லாம் வந்து ஆல்கைல். இது வந்து அரைல். அரைல்னா என்னது? பென்சின் ரிங். என்னது? ஃபீனைலு, பென்சைல், இதெல்லாம் வந்து அரைல் தொகுதி. இதெல்லாம் எதுக்கு எக்ஸாம்பிள்? அப்போ இது வந்து CH3, சரியா? தென் C2H5, okay, அப்படியே போயிட்டே இருக்கும், எக்ஸெட்ரா. இதை எடுத்துக்கிட்டா C6H5, then C6H5, CH2. இதுக்கு பேர் பென்சைல், இதுக்கு பேர் ஃபீனைல். இது வந்து அரைல் தொகுதி, சரியா? ஓஹெச்ங்கிறது தான் ஆல்கஹாலிக் குரூப் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம், சரியா? இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா, இப்போ CH1 பார்க்கறோம் வச்சுக்கோங்க. இப்போ என்ன செய்ய போறோம்? இப்போ R R C double bond O H இப்படி இருக்கு. இது என்ன பார்க்கணும்? இது ஆக்சுவலி எப்படி இருக்கும்? இதுக்கு பேர் ஆல்டிஹைடு தொகுதி. CH1 என்னது? ஆல்டிஹைடு, சரியா? ஆல்டிஹைடு தொகுதி. அது வந்து கார்பனைல் சேர்மங்கள், சரியா? இது அண்டர் the heading வந்து கார்பனைல் சேர்மங்கள்ல வரும். கார்பனைல் சேர்மங்கள் அப்படின்னு சொல்லுவோம். கார்பனைல் சேர்மங்கள் அதுல வரும், சரியா? அப்போ கார்பனைல் குரூப்னா என்ன அப்படின்னு பார்த்தா கார்பனைல் தொகுதி, சரியா? கார்பனைல் தொகுதி அப்படின்னு சொன்னா வச்சுக்கிட்டான் இருக்குல்ல, C double bond O, இதான் வந்து கார்பனைல் தொகுதி வச்சுக்கோங்க. இது இப்படியும் எழுதலாம். இந்த கார்பனைல் தொகுதியை பெற்றுள்ள சேர்மங்களுக்கு பேரு கார்பனைல் சேர்மங்கள். இந்த கார்பனைல் சேர்மங்கள்ல ஃபர்ஸ்ட் ஒன் is aldehyde. Aldehyde என்னது? அந்த கார்பனைல் தொகுதியோட ஹெச் இருக்கும். ஹெச் இருந்தால் அது ஆல்டிஹைடு பேர். இப்போ கார்பனைல் தொகுதி மட்டும் தனியா இருக்கும் வச்சுக்கோங்க. R C double bond O R இப்படி இருக்கும் வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தா கீட்டோன்கள். இதுக்கு பேர் என்னது? கீட்டோன்கள் அப்படின்னு பேர். கீட்டோன். கீட்டோன்னா C double bond O. Ketone தொகுதி என்னது? சி டபுள் பாண்ட் ஓனா கீட்டோன் அப்படின்னு பேர். சி டபுள் பாண்ட் ஓனா என்னது? கீட்டோன். என்ன கீட்டோன் பேர், சரியா? அப்போ கார்பனைல் தொகுதி மட்டும் இருந்தா அதுக்கு பேர் கீட்டோன் பேரு. கார்பனைல் தொகுதியோட அச்சு சேர்ந்திருந்தா அதுக்கு பேர் என்னது? ஆல்டிஹைடு அப்படின்னு பேரு. இப்படி கார்பனைல் தொகுதி ஓனா நம்ம சேர்த்து பார்க்கலாம். OH சேர்த்து வச்சுக்கோ. கார்பனைல் தொகுதினா என்னது அப்படின்னு பார்க்கும்போது என்னது? கார்பனைல் தொகுதினா R C double bond O, இதான் கார்பனைல் தொகுதி. இல்ல OH சேருங்க. ஆக்சுவலா அது எப்படி இருக்கும்? COOH பார்த்துருக்கீங்களா? COOH இந்த மாதிரி இருக்குங்களா? இது பேர் வந்து நம்ம 10thலயே பார்த்துருப்போம். என்னது? R COOH. இது வந்து கார்பாக்சிலிக் அமிலம். கார்பாக்சிலிக் அமிலம், சரியா? இது பேர் என்னது? கார்பாக்சிலிக் அமில தொகுதி. அதாவது கார்பாக்சிலிக் அமில தொகுதி இருக்குன்னா இது பேர் என்னது? கார்பாக்சிலிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? COOHங்கிறது கார்பாக்சிலிக் அமிலம், கார்பாக்சிலிக் ஆசிட், சரியா? இப்போ இந்த OHக்கு பதிலாக ஒரு Cl போடுவோம். R C double bond O Cl இந்த மாதிரி போடுறோம் வச்சுக்கோ.
இது ஆக்சுவலாக எப்படி இருக்கும்? 6 COCl இப்படி இருக்கும். COCl. இது வந்து அமில ஹாலைடு அப்படி பேர். இப்போ என்னது? அமில ஹாலைடு எக்ஸ். அங்க பர்டிகுலர் சிஎல் இருக்கு. அப்ப என்னது? அமில குளோரைடு. இப்போ என்னது? அமில குளோரைடு அப்படின்னு பேர். இது பேர் வந்து அமில குளோரைடு. சரியா? இப்போ அதுக்கு போல 6 C double bond O NH2 போடுறோம் வச்சுக்கோ. 6 CO NH2 amide. இது பேர் CO NH2 என்னது? அமைடுகள் அப்படின்னு சொல்லுவோம். அமைடு தொகுதி. சரியா? அமைடு தொகுதினா என்னது? C double bond O NH2. இதுக்கு பேர் என்னது? அமைடு குரூப். இதுக்கு பேர் என்னது? அமைடு குரூப் அப்படின்னு பேர். சரியா? ஸோ இது மாதிரி போயிட்டே இருக்கும். எஸ்டர் வரும். 6 COOO என்னது? ஆர். இந்த RCORன்னு என்னவா இருக்கலாம்? இது ஒரு எத்தில் குரூப்பா இருக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க. பாருங்க, CH3 COO C2H5. சரியா? இது பாருங்க, இந்த ஆர் வேற மாதிரி இருக்கு, இந்த ஆர் வேற மாதிரி இருக்கு, அப்படிதானே? அப்ப இது எஸ்டர். RCOO R dash அப்படின்னு போட்டுக்கலாம், அதாவது RCOR அப்படின்னு இருக்கலாம். சரியா? அப்ப RCORனா என்னது? எஸ்டர் அப்படின்னு பேரு. 6 C double bond O OR அப்படின்னு இருக்கும். கார்பனைல் தொகுதியோடு எது இருக்குது? OR சேர்ந்துருக்கு. அதனால இது பேர் வந்து எஸ்டர் அப்படின்னு பேர். இது பேர் என்னது? எஸ்டர்கள். சரியா? எஸ்டர்கள். இன்னொன்று அமில நீரிலிகள் ஒன்று இருக்கு. அப்போ வந்து கீட்டோன் தொகுதி மட்டும் இருந்தா, கார்பனைல் தொகுதி மட்டும் இருந்தா கீட்டோனு, அதுல ஹச் சேர்ந்தா என்னது? ஆல்டிஹைடு. OH சேர்ந்தா அமிலம், சிஎல் சேர்ந்தா என்னது? அமில குளோரைடு. NH2 சேர்ந்தா அமைடு. அப்புறம் என்னது? OR சேர்ந்தா என்னது? எஸ்டர் அப்படின்னு சொல்றோம். சரியா? இப்போ அதுல வந்து அமில நீரிலின்னு ஒண்ணு இருக்கு. இருக்கு அமில நீரிலி. அமில நீரிலி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஆல்கைல் குரூப் ஆறு, இது என்னது? கார்பனைல் குரூப். நம்ம பார்த்தோம்ல, கார்பனைல் குரூப்போட O C double bond O R இந்த மாதிரி இருந்தா இது பேரு அமில நீரிலி அப்படின்னு பேரு. அமில நீரிலி. சரியா? அப்படின்னு பேரு. சரியா? இப்ப அடுத்து என்னன்னா, இது வந்து இப்படி கூட இருக்கலாம். எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா 6 COO CO 6 இப்படியும் இருக்கலாம். இப்ப பார்த்தா அமில நீரிலி அப்படின்னு பேருனா. இப்போ ஈதர்கள் பார்த்தோம் நேற்று, அப்படிதானே? ஈதர்கள் பொதுவான வாய்ப்பாடு என்ன? ஈதர்கள் எப்படி இருக்கும்? நம்ம ஏற்கனவே தெரியும். ஈதர்கள் அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கும்? இப்ப பாருங்க, 6 OR. இது பேர் ஈதர்கள் அப்படின்னு பேர். இது பேர் என்னது? ஈதர்கள். சரியா? வந்து இந்த ஓ முட்டு இருக்குல்ல, இது வந்து ஈதர் குரூப். இந்த ஓ முட்டு இருக்கு, இது பேர் என்னது? ஈதர் குரூப் அப்படின்னு பேர். அடுத்து வந்து கரிம நைட்ரஜன் சேர்மங்கள் இருக்கு. கரிம நைட்ரஜன் சேர்மங்கள். சரியா? நைட்ரஜன் சேர்மங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதுல வந்து நைட்ரஜன் வந்து அதுல இருக்கும். Organic nitrogen compounds, organic nitrogen compounds அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து நைட்ரஜன் கண்டெய்னிங் காம்பவுண்ட்ஸ். இதெல்லாம் என்னது? நைட்ரஜன் கண்டெய்னிங் காம்பவுண்ட்ஸ். சரியா? Nitrogen containing compounds. இப்போ எக்ஸாம்பிள் வந்து RNO2 இருக்குன்னு வச்சுக்கோ. இப்போ என்னது? நைட்ரோ சேர்மங்கள், நைட்ரோ காம்பவுண்ட்ஸ். இப்போ என்னது? நைட்ரோ சேர்மங்கள், நைட்ரோ காம்பவுண்ட்ஸ் அப்படின்னு பேரு. இப்போ என்னது? நைட்ரோ காம்பவுண்ட். சரியா?
அடுத்து வந்து 6 NH2 இருக்கு வச்சுக்கோங்க. NH2ங்கிறது அமினோ தொகுதி. NO2னா என்ன? NO2ங்கிறது வந்து நைட்ரோ குரூப். சரியா? நைட்ரோ தொகுதி, நைட்ரோ தொகுதி. NH2 என்னது? அமினோ தொகுதி. NH2 என்னது? அமினோ தொகுதி அப்படின்னு. சரியா? அமினோ தொகுதி. இப்ப பாருங்க, NH2 வந்து என்ன? அமினோ சேர்மங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் என்னது? அமினோ சேர்மங்கள். சரியா? அமினோ சேர்மங்கள். சரியா? அப்போ வந்து இப்படி எழுதிட்டே போகலாம். இப்போ இதுல அமினோ சேர்மங்கள் வந்து ஓரணி அமீன், ஈரணி அமீன் இப்படி இருக்கலாம். 6 NH 6 இப்படி இருந்தா என்னது? ஓரணி, இது ஓரணி அமீன், இது ஈரணி அமீன் சொல்லுவோம். 6 டீட்டெயிலாக நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். இது என்னது? மூவினி அமீன் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஸோ இதை தவிர்த்து சிஎன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ சைனோ சேர்மங்கள் சிஎன் இருந்தா என்னது? இப்போ எக்ஸாம்பிள் வந்து 6 சிஎன். இந்த சிஎன் அப்படிங்கிறது என்னன்னா சயனைடு தொகுதி. சிஎன்ங்கிறது என்னது? சயனைடு தொகுதி. இது நீங்க பார்த்து வச்சுக்கோங்க. என்சின்னு போட்டா ஐசோ சயனைடு ஆகும். என்சின்னு போட்டா என்ன ஆகும்? ஐசோ சயனைடு ஆகும். சரியா? அப்ப சயனைடு தொகுதி. அப்ப இதுக்கு பேர் வந்து சைனோ சேர்மங்கள். இது பேர் என்னது? சைனோ சேர்மங்கள் அப்படின்னு பேர். இங்க பாருங்க, 6 என்சின்னு போட்டுருக்கோம். இது ஐசோ சைனோ சேர்மங்கள். ஐசோ சயனைடு குரூப் இருக்கனால ஐசோ சைனோ சேர்மங்கள் அப்படின்னு சொல்றோம். சரியா? இப்போ இதுல எஸ் போட்டா வச்சுக்கோ. இப்போ இதுல என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தா ஒரு எஸ் போட்டிருக்கேன். 6 என் சிஎன்எஸ் போடுவோம். 6 சிஎன்எஸ் அப்படின்னா வந்து தயோசைனைடு, ஆல்கைல் தயோசைனைடு. இது பேர் என்னது? ஆல்கைல். எஸ் வந்து தயோ அப்படின்னு பேரு. எஸ்க்கு பேர் என்னது? தயோ அப்படின்னு பேரு. ஆல்கைல் தயோசைனைடு, ஆல்கைல் தயோ சயனைடு அப்படின்னு பேரு. சரியா? இப்போ அதுல மாத்தி எழுதுங்க, ஆர் என்சிஎஸ் எழுதுங்க. என்னது? Alkyl iso thiocyanate, alkyl iso thiocyanate, alkyl iso thiocyanate. So இப்படி நம்ம பார்த்துக்கிட்டே போனோம். ஓகே, ஸோ அப்போ இந்த ஃபங்க்ஷனல் குரூப் அப்படின்னு சொன்னா கரிம சேர்மங்களுடைய பண்புகள் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகுதியின் மூலமா இயல்பு அறியப்படுகிறது. அந்த தொகுதிக்கு பேர் என்னது? என்னது? வினைச்செயல் தொகுதி, functional group. The properties of the organic compounds are identified by a specific group. It is called functional group. Okay, first இப்போ சிங்கிள் பாண்டா இருந்தா ஆல்கேன்னு சொன்னோம், டபுள் பாண்டா இருந்தா ஆல்கீன் அப்படின்னு சொன்னோம், ட்ரிபிள் பாண்டா இருந்தா என்னது? ஆல்கைன்ஸ். ஃபாலோடு பை என்ன பார்த்தோம்? ஆல்கஹால்ஸ்னா எப்படி இருக்குது? ஆல்கைல் ஹாலைடு எக்ஸ். சரியா? ஆல்கஹால்னா ஓஹெச், அவன் ஆசிட், கார்பனைல் குரூப்ல வந்து ஆல்டிஹைடு, ஆசிட், தென் என்னது? இந்த மாதிரி நிறைய சேர்மங்கள் இருக்கு. நைட்ரோ காம்பவுண்ட்ஸ் எடுத்துக்கிட்டா என் ஹைட்ரஜன் கண்டெய்னிங் காம்பவுண்ட். சரியா? NO2 இருந்தா அதுக்கு பேர் என்னது? நைட்ரோ சேர்மங்கள். NH இருந்தா அமினோ சேர்மங்கள். சரியா? இதெல்லாம் நன்கு படித்து பயன்பெறுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மாணவர்களே, நன்றி.